வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஒரு கிராமத்தில் வாழ்கிற இளைஞனுக்கு ரொம்ப அதிகமான மன அழுத்தங்க. அந்த இளைஞனும் மன அழுத்தத்தோடு வாழ்கிறதுக்கு காரணம் இருக்குது. நெருங்கிய உறவுகள் அவன் இழந்திருக்கான். வாழ்க்கையில் அவனுக்கு நிறைய தோல்விகள்ங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்ட நிகழ்வுகளுடைய தாக்கங்கள் அவனுக்கு மிக அதிகமாக இருந்ததுங்க. அவனை சுற்றி உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, இவனுக்கு மட்டும்தான் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அவன் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எத்தனையோ பேர் அவனை உற்சாகப்படுத்த நினைச்சாலும் அவனால் அந்த மனநிலையிலேருந்து வெளியில் வர முடியலைங்க. அந்த இளைஞன் மன அழுத்தத்திலேருந்து விடுபடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மலைப்பகுதிக்கு போகிறாங்க. அங்கே வாழ்ந்துட்டு இருக்க ஒரு சாது கிட்ட போய் அவனுடைய கஷ்டங்கள் எல்லாம் பகிர்ந்துக்கிறான். கண்ணீர் மல்க அவனுடைய பிரச்சனைகளை சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சாது எதுவுமே பேசவே இல்லைங்க, அமைதியாக இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் பக்கத்தில் இருந்து ஒரு கிளாஸ் டம்ளர் எடுக்கிறாருங்க. அதில் தண்ணீர் ஊற்றி நிரப்புறாரு. அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் டம்ளரை அவருடைய வலது கையில் அவர் பிடிச்சிருக்காருங்க, ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ இளைஞன் கிட்ட சாது கேட்குறாரு, இப்போ தண்ணீரோடு இருக்கிற அந்த கிளாஸ் டம்ளரை என்னுடைய வலது கையில் நான் பிடிச்சிருக்கேன், சில வினாடிகள் இப்படி நான் பிடிச்சிருந்தேன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறாரு. அந்த இளைஞன் சொல்கிறான், சில வினாடிகள் அந்த கிளாஸ் டம்ளர் நீங்கள் பிடிச்சிருந்தீங்கன்னா ஒன்றும் ஆகாது அப்படிங்கிறான். அடுத்து சாது கேட்குறாரு அந்த இளைஞன் கிட்ட, ஒரு மணி நேரம் இந்த கிளாஸ் டம்ளரை தொடர்ந்து நான் கையில் பிடிச்சிருந்தேன்னா என்ன ஆகும்னு சாது இளைஞன் கிட்ட கேட்குறாரு. உங்களுக்கு கை வலிச்சிரும் அப்படின்னு இளைஞன் சாது கிட்ட சொல்கிறான். அடுத்து சாது அந்த இளைஞன் கிட்ட கேட்குறாரு, ஒரு நாள் முழுவதும் இந்த கண்ணாடி டம்ளரை தொடர்ந்து நான் கையில் பிடிச்சிருந்தேன்னா என்ன ஆகும் அப்படின்னு சாது இளைஞன் கிட்ட கேட்குறாரு. அதற்கு இளைஞன் சொல்கிறான், உங்களுக்கு கை வலி அதிகமாகி அந்த கையை வச்சு உங்களால் எந்த வேலையும் செய்ய முடியாமல் போயிடும் அப்படிங்கிறான். புன்னகையோட சாது இளைஞன் கிட்ட சொல்கிறாரு, இந்த கண்ணாடி டம்ளருடைய வெயிட்டில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த கண்ணாடி டம்ளரை என்னுடைய கையில் நீடித்த நேரம் நான் பிடிச்சிருந்தேன் அப்படின்னா எனக்கு கை வலி வந்துடும். அதே மாதிரி தான் உன்னுடைய வாழ்க்கையில் கடந்த காலத்தில் ஏற்பட்ட அந்த நிகழ்வுகளும் மனசில் நீ நீடித்த நாட்கள் சுமந்துக்கிட்டு இருந்த அப்படின்னா அது உன் மனதுக்கும் உடலுக்கும் பாதிப்பை கொண்டு வந்துடும். நீ உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு என்ன தெரியுமா நீ பண்ணணும் அப்படின்ட்டு சாது இளைஞன் கிட்ட சொல்கிறாரு. சொல்லிட்டு கையில் வச்சிருக்கிற அந்த கண்ணாடி டம்ளரை தரையில் வைக்கிறாருங்க. தரையில் வச்சவுடன் let go பண்ண அப்படிங்கிறார், விட்டுரு அப்படிங்கிறாரு. எப்படி இந்த கண்ணாடி டம்ளரை நான் கீழே வச்சனோ அதே மாதிரி உன்னுடைய கஷ்டங்கள் வேதனைகள்ங்கிற சுமைகளை நீ கீழே இறக்கி வச்சிரு. உன்னுடைய கஷ்டங்களும் வேதனைகளும் உன்னை பிடிச்சி வைக்கல, நீ தான் அந்த கஷ்டங்களும் வேதனைகளையும் பிடிச்சி வச்சிருக்க, அதை நீ விட்டுரு அப்படிங்கிறார். நீ let go பண்ண அப்படிங்கிறார். பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் உனக்கான வாய்ப்புகளையும் நல்ல அனுபவங்களையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கு. திறந்த மனநிலையோட நிகழ்காலத்தில் உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி அப்படிங்கிறாரு. இதை கேட்டவுடன் அந்த இளைஞனுக்கு ஏதோ சுதந்திரம் கிடைச்ச மாதிரி அவன் உணர்றாங்க. இப்போ அந்த இளைஞனுக்கு மிக அதிகமான விழிப்புணர்வு வந்துருச்சுங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்ட அந்த கஷ்டங்கள் வேதனைகள் அதெல்லாம் இப்போ அவனுடைய வாழ்க்கையில் கிடையாதுங்க. ஆனால் அவன் மனம்தான் அந்த கஷ்டங்கள் வேதனைகள் எல்லாம் பிடிச்சி வச்சிருக்கு. கடந்த காலத்தில் ஏற்பட்ட நிகழ்வுகளை ஒரு டேப் ரெக்கார்டர் மாதிரி மறுபடி மறுபடியும் அவனுக்கு ப்ளே பண்ணி காமிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டான். இப்போ அவனுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, எத்தனை நல்ல உள்ளங்கள் அவனை நேசிக்கிறாங்க, இதெல்லாம் அவன் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
அவன் வாழ்க்கையை நிகழ்காலத்தில் வாழ ஆரம்பிக்கிறான். ரொம்ப சந்தோஷமாக பிரபஞ்சம் அவனுக்கு கொடுத்த எல்லா பாசிட்டிவான விஷயங்களையும் கவனத்தை செலுத்தி அவன் மன நிறைவாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த இளைஞனுடைய வாழ்க்கை மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையுங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்ட நிகழ்வுகள் சம்பந்தமான எண்ணங்கள் தான் நம்மளை கட்டுப்படுத்திட்டு இருக்குங்க. அந்த நெகட்டிவான எண்ணங்களுக்கு நம்ம அதிகமாக இன்ட்ரெஸ்ட் கொடுக்கறதுனால தான் எண்ண குவியல்கள் நமக்கு நிறையா வந்துடுதுங்க. இயந்திரத்தன்மையாக நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த நெகட்டிவான எண்ணங்கள்லாம் எப்படி திரும்ப நம்மளை கட்டுப்படுத்துது? இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ உங்கள் உடலில் ஒரு பகுதியில் உங்களுக்கு அரிக்க ஆரம்பிக்குது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த பகுதியை தேய்ச்சி விடுவீங்க, சொரிய ஆரம்பிப்பீங்க. நீங்கள் சொரிய சொரிய இன்னும் அதிகமாக அரிக்க ஆரம்பிக்குங்க. கடைசியாக அது புண்ணாவே ஆகிடும். அந்த மாதிரி தாங்க இந்த நெகட்டிவான எண்ணங்களும். அந்த நெகட்டிவான எண்ணங்களுக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட் காமிச்சிட்டோம்னு வைங்களேன், என்ன குவியல்கள் வர ஆரம்பிச்சிடும். அப்போ நம்மள அறியாமல் இயந்திரத்தன்மையாக நம்ம வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவாங்க. நிகழ்காலத்தில் நம்ம வாழ்க்கையை வாழ மாட்டோம். இதனால தான் நிறைய பேர் மன அழுத்தத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அந்த நெகட்டிவான எண்ணங்களுடைய தாக்கங்கள்லேருந்து நீங்கள் விடுபட்டு மன அழுத்தம் இல்லாமல் எப்படி வாழலாம் அப்படிங்கிறத இப்போ ஒரு டெக்னிக் மூலமாக உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேங்க. இதை ஃபோர் ஏ டெக்னிக்னு சொல்லுவாங்க. இதில் முதல் ஏ எதை குறிக்குது அப்படின்னா அவாய்ட், ரெண்டாவது ஏ எதை குறிக்குதுன்னா ஆல்டர், மூணாவது ஏ எதை குறிக்குது அப்படின்னா அக்செப்ட், நாலாவது ஏ எதை குறிக்குது அப்படின்னா அடாப்ட். இப்போ இதற்கான சில உதாரணங்கள் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. வாழ்க்கையில் சில விஷயங்களை தவிர்த்தாலே, நம்ம அவாய்ட் பண்ணாலே நம்ம மன அழுத்தம் இல்லாமல் இருக்கலாங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு போகிறீங்க. சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை போல் போகிறீங்க. ஏன்னா ஓய்வு நாளுங்கிறதுனால அந்த டயத்தில் போய் வாங்க போகிறீங்க. ஆனால் அப்போ பயங்கர கூட்டங்க அந்த கடையில். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நீங்கள் வெயிட் பண்ணி தான் உங்களுக்கு தேவையான பொருட்களை உங்களால் வாங்க முடியுது. அந்த நேரத்தில் மனம் என்ன தெரியுமா பண்ணும், இந்த சூழ்நிலையை தாண்டி உங்களுக்கு வேறு எந்த வாய்ப்பும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவான எண்ணங்களை மனம் வெளிப்படுத்தி உங்களை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுங்க. உண்மை என்ன தெரியுமா, சனி ஞாயிறு அந்த கடைக்கு நீங்கள் போக தேவை கிடையாது. அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குங்க. எப்போனாலும் நீங்கள் அப்போ போய் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். ஒருவேளை உங்களுக்கு திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்கள் கணவரோ இல்லை மனைவியோ உங்கள் பிள்ளைகளோ உங்கள் பெற்றோரோ யாராவது போய் அந்த நாட்களில் கடையில் போய் தேவையான பொருட்களை வாங்கலாங்க. சில பேர்லாம் அதிகமாக நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. அவங்க நம்ம வேலை பார்க்குற இடத்துல இருக்கலாம், நம்ம குடும்பத்தில் ஒரு உறவினராக கூட இருக்கலாம். வந்து மற்றவங்களை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க, தவிர்த்துருங்க. ஆனால் மனம் என்ன தெரியுமா பண்ணும், அந்த மாதிரி நபர்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்க பேசுகிறதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்க வைக்கும். அப்புறம் மற்றவங்ககிட்ட போய் நம்ம புலம்புவோம், ஐயோ அவங்க வந்து என்கிட்ட இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு அவங்கள பற்றி அதிகமாக சிந்திச்சு மன அழுத்தத்தில் இருப்பாங்க. சிம்பிளான ஒரு விஷயங்க, அவங்கள நீங்கள் அவாய்ட் பண்ணிருங்க, தவிர்த்துருங்க. அவங்க ஃபோன் பண்ணுறாங்களா, நான் முக்கியமான வேலையில் ஈடுபட்டு இருக்கேன்னு சொல்லுங்கள். நேரம் வந்து பார்க்க வராங்களா, இல்லைங்க எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்காங்க நான் போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அவங்கள அவாய்ட் பண்ணிட்டீங்கனாலே மன அழுத்தத்தில் நீங்கள் விடுபட முடியுங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு உதாரணங்களுமே ஃபோர் ஏ டெக்னிக்கில் அந்த முதல் ஏங்க அவாய்ட். லைஃப்பில் சில விஷயங்களை நம்ம தவிர்த்தாலே மன அழுத்தம் இல்லாமல் நம்ம அமைதியாக வாழலாங்க. இப்போ ஃபோர் ஏ டெக்னிக்கில் ரெண்டாவது ஏ என்னன்னு நம்ம பார்ப்போங்க. ரெண்டாவது ஏ ஆல்டர். இப்போ இதற்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன்.
இப்போ ஒரு ஏரியாவில் நான் புதுசாக வீடு கட்டியிருக்கேங்க. அந்த வீட்டுக்கு வந்துட்டேன் நான். பக்கத்தில் நிறைய பேர் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கல், மண், சிமெண்ட் மூடைகள் இதெல்லாமே எங்கள் வீட்டுக்கு முன்னாடி போட்டு வச்சுருப்பாங்க. அவசரத்துக்கு என்னுடைய வாகனத்தை கூட வெளியே எடுக்க முடியாதுங்க. அந்த நேரத்தில் நெகட்டிவான எண்ணங்கள் அதிகமாக வரும். அது எப்படி இவங்க என் வீட்டுக்கு முன்னாடி இந்த பொருட்கள்லாம் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் வர ஆரம்பிக்குங்க. அந்த நேரத்தில் ஆல்டர் டெக்னிக்கை நான் பயன்படுத்துவேங்க. அதாவது அந்த நேரத்தில் வேறு என்ன சாய்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் யோசிப்பேன். உடனே என்ன பண்ணேன், அங்கே இன்ஜினியர் மற்றும் அங்கே இருக்க வீட்டு ஓனர்கிட்ட போய் நான் பேசினேங்க. இந்த மாதிரி என் வாகனத்தை கூட எடுக்க முடியல, அதனால அந்த ரோடை கிளியர் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவங்களும் என்ன பண்ணாங்க, உடனே அந்த ரோடை கிளியர் பண்ணிட்டாங்க. அவங்க வச்சுருக்க அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. என்னால் அடுத்த வாகனத்தை எடுத்து வெளியே போக முடிஞ்சதுங்க. அப்போ வாழ்க்கையில் ஒவ்வொரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போதும் சரி, வேறு என்ன சாய்ஸ் இருக்குது அதுலேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும். ஆனால் மனம் பொதுவாக என்ன தெரியுமா பண்ணும், அந்த பிரச்சனைக்குள்ளே நம்ம மூழ்கி போய் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எண்ணங்களை வெளிப்படுத்துங்க. ஸோ ரெண்டாவது ஏ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்டர். அதுக்கான உதாரணம் தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஃபோர் ஏ டெக்னிக்கில் மூணாவது ஏ அக்செப்ட். இதற்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஒரு ஏரியாவில் இப்போ நான் வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேங்க. இங்கே நிறைய பாம்புகள் இருக்குங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் நிறைய பாம்புகள் போகிறத நான் பார்க்குறேன். ஆரம்பத்தில் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சேங்க. பிள்ளைகள்லாம் இருக்காங்க, எப்படி இங்கே இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் எனக்கு வந்தது. அப்புறம் தான் ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இயற்கை சூழ்ந்த இடத்திற்கு இப்போ நான் வந்திருக்கேங்க. இங்கே நிறைய மரங்கள், செடிகள் இதெல்லாம் நிறைய இருக்குங்க. அப்போ பாம்புகள் வசிக்கிற இடத்துக்கு நான் தான் வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது எப்படி நான் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. பாம்புகளை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் அது நம்ம எதுவும் பண்ண போகிறது கிடையாது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. அதனால் இப்போ இந்த சுச்சுவேஷனை நான் அக்செப்ட் பண்ணிட்டேங்க, ஏற்றுக்கொண்டேன். அதை அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மன அமைதியோடு இந்த இடத்துல நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் சரி, அதில் ஏதாவது மாற்றத்தை கொண்டு வர முடியுமாங்கிறத சிந்திச்சு பாருங்கள். அப்படி இல்லையா அதை அக்செப்ட் பண்ணுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த பிரபஞ்ச பேராற்றல், அந்த ஹையர் இன்டெலிஜென்ஸ் உங்களுக்கு தேவையான எனர்ஜியை கொடுத்து அந்த சூழ்நிலையை கடந்து வருவதற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. ஃபோர் ஏ டெக்னிக்கில் நாலாவது ஏ அடாப்ட்டுங்க. இதற்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேங்க. என்னுடைய தந்தை சில மாதங்களுக்கு முன்னாடி அவருடைய இடது கால் அவர் இழந்துட்டாருங்க. இப்போ அவருக்கு செயற்கை கால் ஃபிட் பண்ணியிருக்கோம். செயற்கை காலை ஃபிட் பண்ணி தான் இப்போ அவர் நடந்துக்கிட்டு இருக்காருங்க. அதற்கான பயிற்சியை எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதில் நிறைய சவால்கள் அவருக்கு இருக்குங்க. அவருடைய சொந்த கால் இருக்கும்போது அவர் செய்த செயல்கள்லாம் அவரால் செய்ய முடியாது. இருந்தாலும் இந்த சுச்சுவேஷனுக்கு ரொம்ப அழகாக அவர் அடாப்ட் ஆகிட்டாருங்க. இதில் சில சேலஞ்சஸ் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் இந்த சூழ்நிலையை அவர் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டாருங்க. இப்போ அவருக்கு கிடைச்சிருக்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அவர் முழுமையாக பயன்படுத்திக்கிறாரு. ரொம்ப அழகாக அடாப்ட் ஆனதுனால மனமீதியாக அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காருங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் சவாலான சூழ்நிலைகளை பிரபஞ்சம் அனுமதிக்கும் போது அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களை மாற்றி அமைச்சுக்கிட்டீங்கன்னா, அதாவது அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி உங்களை அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா பல அற்புதங்களும் அதிசயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. இப்போ நான் சொல்லிக் கொடுத்த ஃபோர் ஏ டெக்னிக்கை நீங்கள் தினசரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வருங்க. முக்கியமாக நெகட்டிவான எண்ணங்கள்லேருந்து விடுபட்டு மன அமைதியோடு உங்களால் வாழ முடியுங்க. என்னுடைய வாழ்க்கையில் கடந்த காலத்தில் ஏற்பட்ட நெகட்டிவான விஷயங்கள் சம்மந்தப்பட்ட எண்ணங்கள், உணர்வுகளை மனம் கொண்டு வரும்போது அந்த நேரத்தில் மனதுக்கிட்ட நான் கட்டளை இடுவேங்க. எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது, உனக்கு அஞ்சு நிமிஷம் இப்போ நான் டைம் தரேன் அப்படின்ட்டு நான் டைமை மானிட்டர் பண்ணுவேன். இந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீ என்ன என்கிட்ட பேசணுமோ பேசிக்கோ, என்ன எண்ணங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தணுமோ வெளிப்படுத்திக்கோ அப்படின்னு நான் சொல்லிடுவேன். என்ன மாதிரி எண்ணங்கள் அந்த அஞ்சு நிமிஷத்தில் வந்தாலும் சரி, உணர்வுகள் வந்தாலும் சரி, அது சும்மா நான் கவனிக்க மட்டும் செய்வேங்க. அப்படி நான் கவனிக்கும் போது அந்த எண்ணங்கள் உணர்வுகளுடைய தாக்கங்கள் எனக்கு குறைய ஆரம்பிக்குங்க. அந்த அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் என்னுடைய வேலைகளை என்னால் முழு கவனத்தோடு செய்ய முடியும். இந்த டெக்னிக்கை இன்னொரு விதமாகவும் பண்ணலாங்க. நெகட்டிவான எண்ணங்கள் எனக்கு அதிகமாக வரும்போது அந்த நேரத்தில் மனதுக்கு நான் கட்டளை இடுவேன். இன்றைக்கி எனக்கு நிறைய வேலை இருக்குது, என் வேலையில் கவனத்தை செலுத்த விடு. நாளை காலையில் எட்டு மணிலேருந்து எட்டு பத்து வரைக்கும் உனக்கு டைம் அலோகேட் பண்ணுறேன். அந்த நேரத்தில் நீ என்ன பேசினாலும் என்கிட்ட பேசிக்கோ, என்ன மாதிரி எண்ணங்கள் உணர்வுகளை நீ வெளிப்படுத்தணும்னு நினைக்க வெளிப்படுத்திக்கோ அப்படின்னு நான் சொல்லிடுவேன். அப்படி நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி நம்ம செய்கிற வேலைகளை நம்மளால் உற்சாகமாக செய்ய முடியுங்க. பொதுவாகவே மனதுக்கிட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் போஸ்ட்போன் பண்ணிங்கனாலே அதனுடைய ஆதிக்கம் குறைய ஆரம்பிச்சிடும். அதனுடைய வீரியம் வந்து அந்த நேரத்தில் தான் அதிகமாக இருக்குங்க. அடுத்த நாள் அந்த எட்டு மணிலேருந்து எட்டு பத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணங்களுடைய தாக்கங்கள் உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அப்படி எண்ணங்கள் வந்தாலும் அதை நீங்கள் சும்மா கவனிக்க ஆரம்பிச்சிங்கனாலே போதும், அதனுடைய வீரியம் குறைந்து உங்களுக்குள்ள அமைதியை உணர முடியுங்க. பொதுவாக மனதுக்கு நம்ம தாங்க எஜமானாக இருக்கணும். ஆனால் இப்போ என்ன தெரியுமா நடந்துக்கிட்டு இருக்கு? மனம் நமக்கு எஜமானாக இருக்குங்க, நம்ம எல்லாரும் அதற்கு அடிமையாக இருக்கோம். அதனால தான் நிறைய பேர் இயந்திரத்தன்மையாக மன அழுத்தத்தில் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லிக் கொடுத்த பயிற்சிகளை நீங்கள் தினசரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது மனதனுடைய ஆதிக்கத்திலேருந்து விடுபட்டு மனதுக்கு நீங்கள் எஜமானாக மாற முடியுங்க. இறைசக்தியோடு ஒன்றிணைந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி பல அற்புதங்களை நிகழ்த்த முடியும். உன் துன்ப நாட்கள் முடிந்து விட்டது, இனி எல்லாம் நல்லதே நடக்கும் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.